எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஒரு பாவமும் செய்யாம அன்புள்ளவர்களாக, நான்கு பேருக்கு நன்மை செய்கிற நல்லவர்களாக வாழ்ந்தாலும் உங்களையும் பகைக்க, உங்களையும் குற்றப்படுத்த, உங்கள் மீதும் பொறாமைக்குள்ள நாலு சத்துரு இருக்க தான் செய்வான். புரியுதா? இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் தேவ பிள்ளைகளுக்கு பல போராட்டம், விசுவாசிகளுக்கு பல சோதனைகள். ஆகவே நீங்களும் நானும் உத்தமமாய் உண்மையாய் வாழ்ந்து வரும் பொழுது நம்முடைய உத்தமத்தை கெடுத்து, நன்மையை கெடுத்து, நம்மை சோதனைக்குள்ள தள்ளி நம்மளை அழ வைப்பதற்கும் அசிங்கப்படுத்துவதற்கும் இந்த உலகத்தின் மக்கள் விரோதமாக எழும்பும் பொழுது சும்மா உட்கார்ந்து கோழை மாதிரி அழுது கொண்டு இருக்கக்கூடாது. தாவீதின் வாழ்க்கையில் அப்படி ஒரு போராட்டம் வந்தது. என்ன பண்ணார் தெரியுமா? கர்த்தரை நோக்கி அபயமிட்டார். என் தேவனை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொன்னார். அதைத்தான் அங்க சொல்றாரு. சங்கீதம் எண்பத்தி ஆறு ரெண்டாவது வசனத்தை பாருங்க. என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தியுள்ளவன். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும். தேவ சமூகத்துல வந்து தாவீது ஜெபிக்கிறத பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? ஆண்டவரே, என் ஆத்துமாவை காப்பாற்றும் ஆண்டவரே, ஆண்டவரே உமது அடியேனாகி என்னை நீர் ரட்சிப்பீராக ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்துல மன்றாடுகிறத பார்க்கிறோம். அதனாலதான் ஒரு பழைய பாடல் உண்டு, ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். அப்ப நல்லா கவனிங்க, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன், அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். கண்டிப்பா நீங்களும் நானும் ஜெபித்தே ஆகணுங்க. நல்லா கவனிங்களா? சில நேரம் சில தேவ பிள்ளைகள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அண்ணே ராத்திரி தூக்கமே வர மாட்டேங்கண்ணே, எனக்குள்ள ஒரு டிப்ரெஷன் இருக்குண்ணே, அதுக்காக நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றவங்க உண்டு. கடந்த நாள்ல ஒரு தகப்பனார் ஃபோன் பண்ணார், ஐயா என் மூத்த பையன் இந்த க குடிக்கும் கஞ்சாவுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கான் ஐயா, அவனால் வீட்டில் நிம்மதியே இல்லை, அவங்க அம்மாவை போட்டு அடிக்கான், பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கான் ஐயா. பாருங்க, சில நேரம் குடும்பத்துக்குள்ள தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் அந்த குடும்பத்தின் சமாதானத்தை கெடுத்துருது, அந்த குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுத்துருது, அந்த மனுஷனுடைய ஆத்துமாவை ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளை தள்ளிடுது. போன வாரத்துல மட்டும் எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி, அண்ணே சாம செத்து பேர்லாம் நினைக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல ஒரு பிரதர் பாருங்க, நான் வெளிநாட்டுல இருந்து வேலை பார்க்கேன், வீட்டுக்கு இருந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்றேன். ஆனா எப்போ பேசினாலும் என் மனைவி என்கிட்ட அன்பா ரெண்டு வார்த்தை பேச மாட்டேங்க. எப்போ பார்த்தாலும் அது இல்லப்பா, இது இல்லப்பா, அது வேணுப்பா, இது வேணுப்பான்னு சொல்றா. நான் எதிர்பார்க்கறது என்ன, நம்ம வெளிநாட்டுல இருந்து வீட்டுக்கு ஃபோன் பண்றோம், ஒரு ரெண்டு வார்த்தை அன்பா பேசுவாளான்னு எதிர்பார்க்கிறோம். அவட்ட இருந்த அந்த அன்பான வார்த்தையை, நீங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்போ வருவீங்க, இந்த வார்த்தை இல்லைன்னு உடனே எனக்கு விரக்தியா வருது, கோபம் கோபமா வருது. கடைசியில எங்கேயாவது விழுந்து செத்துடலாமான்னு தோணுது அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், எல்லாருமே வாழ்க்கையில செத்துடலான்னு முடிவு எடுத்துட்டா அப்ப வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்காதே. அதாவது சாகிறது ரொம்ப எளிது, வாழ்றது தான் கஷ்டம். அவருக்கு அதை சொல்லி கொடுத்த உடனே அவரு ஆமானே அப்படின்னாரு. இப்ப கவனிங்க, சில நேரத்துல நமக்கு விரோதமாய் போராட்டங்கள், பிரச்சனைகள், மனிதர்கள் எழும்பும் பொழுது நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அமைதியா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துடணும். நான் பிஎஸ்சி படிக்கும்போது எனக்கு தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, கொந்தளிப்பில் நல்லதொரு கொள்கை பிறப்பதில்லை. உங்க வாழ்க்கையில நீங்க டென்ஷனா இருக்கும்போது நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியுமான்னு பாருங்க, அந்த முடிவு தப்பான முடிவா இருக்கும். அப்போ உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ண தெரியுமா? அமர்ந்திருப்பே அருகினிலே, தேவ சமூகத்துல அப்படியே உட்கார்ந்துடணுங்க. ஸ்தோத்திரம் கூட சொல்ல வேண்டாம், அப்படியே கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, ஒரு தெளிவு கிடைக்கும். அப்ப கவனிங்க, இதைத்தாங்க சங்கீதக்காரன் சொல்கிறான், என் ஆத்துமாவை நீர் காப்பாற்றும், உமது அடியேனாகி என்னை ரட்சியும். தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா, கண்மணி போல காப்பவரே ஸ்தோத்திரம். நீங்க தேவ சமூகத்துல உட்கார்ந்து பாருங்க, அற்புதமா நடத்துவார், அதிசயமா நடத்துவார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்து நடத்துவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் வேறு அறுத்து உங்களை விடுதலையாக்கி நடத்துவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிரச்சனை வருது, போராட்டம் வருது, வேதனை வருதுன்னு கண்டு புலம்பிட்டு டென்ஷனா இருக்காம அமர்ந்திருக்க பழகுங்க. கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்க பழகுங்க. அவர் உங்களை காத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை நான் தருகிறேன். உம்முடைய ஜனம் அல்லவா, உம்மை நம்பி இருக்கிறவர்கள் அல்லவா, உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் அல்லவா, நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படி நான் செபி. ஜெபஸ்டின், கர்த்தர் உன்னை பேர் சொல்லி அழைக்கிறார். ஆமென். உன் கையின் பிரயாசத்துல இருக்கிற சில குறைகளை கர்த்தர் சுட்டி காண்பித்து சொல்லுகிறார். இதோ நீ சம்பாதிக்கிறாய், ஆனால் அது போதுமானதாக இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், வருகிற காலத்தில் நான் உன்னை நிறைவாய் ஆசீர்வதி. தேவரீர் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.